எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளாவது வீடியோ போட்டு. ஆக்சுவலாக செல்லு தொலைஞ்சு போனதுலேருந்து என்னால் வீடியோ போட முடியல. சரி, அகைன் இந்த மாயமாளவ கவுளை சீரீஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாமேன்ட்டு. ஸோ இப்போ விட்டது லாஸ்ட்டாக வந்து விஜயகாந்த் படம் எம் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான், அந்த படத்துலேருந்து அந்த சாங்கு நம்ம லாஸ்ட்டு வீடியோ அதை தான் போட்டிருக்கிறோம். இப்போ அடுத்து விஜயகாந்த் படம் தான் கோயில் காளை அப்படிங்கிற படத்துலேருந்து இந்த பாட்டு. தாயுண்டு தந்தை உண்டு பெற்றோர் இல்லை ஐயா ஊருண்டு உலகம் ஒன்று உற்றார் இல்லை அப்படின்னு அந்த பாட்டு இருக்கு. மாயமாள கவுளை ராகம் அண்டு சாவேரி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் இருக்குது. நம்ம மாயமாள கவுளைன்னு வச்சுக்கலாம், இல்லை சாவேரி கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாயமாள கவுளை ஆரோகணம் ஆரோகணம் உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரியும். சரி கம பத நிசா சனி த ப ம க ரே சா சரி ம பத சா சனி த ப ம க ரே சா. இது சாவேரி, ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் அந்த பாட்டு இருக்குது. இந்த பாட்டு பா லிரிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கேட்சியாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டுலேயே அப்பயே அந்த படம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். தொண்ணூற்றி மூணு ஏதோ வருஷம் தெரில எனக்கு சரியா. So Vijayakanth, Kanaka and Goundamani Senthil இவங்களாம் நடிச்சிருக்கிறாங்க. மாயமாள கவுளையில் அண்ட் சாவேரி கலந்து இந்த ராக பாட்டில் ராகத்தில் கலந்து இந்த பாட்டு பண்ணிருப்பார் ஐயா. ஓகே, என் பாட்டு முதல்ல நான் பாடிடுறேன், அப்புறம் நோட்ஸ் பாடிடுறேன். தாயுண்டு தந்தை உண்டு பெற்றோர் இல்லே ஐயா ஊருண்டு உலகம் உண்டு உற்றாரில்லே. தாயுண்டு தந்தை உண்டு பெற்றோர் இல்லே ஐயா ஊருண்டு உலகம் உண்டு உற்றாரில்லே. நானோர் பரதேசி ஐயையா நல்லோர் கால் தூசி ஐயையா எல்லோரும் என்னை தள்ள நானாக சொல்லிக் கொள்ள. தாயுண்டு தந்தை உண்டு பெற்றோர் இல்லே ஐயா ஊருண்டு உலகம் உண்டு உற்றாரில்லே. எல்லோருக்கும் நல்லவன் இருக்கான் இல்லையா? அதுதான் எல்லாரும் நல்லவங்க தான். ஆனால் நெருங்கி பழகும் போதும் தெரியும் அவங்க எவ்வளோ இன்னராக நெருங்கி பழகும் போதும் தெரியும் அவங்க எவ்வளோ கேவலமாக இருக்காங்கன்ட்டு. ஸோ அப்படி ஒரு பாட்டு, நான் எவ்வளோ நல்லவன் தெரியுமா அப்படின்னு எல்லாருக்கும் அவங்க செல்ஃபுக்காக அவங்க சர்டிஃபிகேட் பண்ணிப்பாங்க, சர்டிஃபை பண்ணிப்பாங்க, செல்ஃப் சர்டிஃபை. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு அப்படி தான். அவர் வந்து ரொம்ப நல்லவர் தான். அந்த படத்துலேயே அவர் ரொம்ப நல்லவர் தான். விஜயகாந்த் பொதுவாக நல்லவர் தான் அவர், அதுலேருந்து மாற்றுக்கிறதும் கிடையாது. ஸோ இந்த பாட்டு அப்படி தான். நான் அவ்வளோ நல்லவன், ஆனால் எனக்கு எல்லாமே தப்பாக நடக்குது, எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது. இந்த சில சில விஷயங்கள் நமக்கு மெலடியை விட அந்த லிரிக் நல்லாவே இருந்தாலே அது நமக்கு வந்து அந்த கே வரிகள் நல்லா இருந்தாலும் நமக்கு வந்து அந்த பாட்டு வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிடும். ஏன்னா நம்ம அனுபவத்தை வந்து பாடலாம் நம்ம பார்க்கும்போது இல்லை பரவாயில்ல, நம்ம நம்மளோட அனுபவம் அப்படியே பாட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அது ரொம்ப க்ளோஸாக நம்ம ஹார்ட்டுக்கு வந்துடும். சரி மாகரி சா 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 ரி க நி ச ச சரி மா க ரி ச ச ச ச ச ச ச ச ரி ச. நானோர் பரதேசி ஐயையா நல்லோர் கால் தூசி. இது பாத்தீங்கன்னா ப ப ப ப ப ப ப த ப ம மம்மம்ம ப ம க ப ப ப ப ப ப ப த ப ம மம்மம்ம ப ம க. எல்லோரும் என்னை தள்ள நானாக சொல்லிக் கொள்ள பத சாணித ப பத பத சாணித ப ப ம க ம க தா ப ம க ரி ம ச பத சாணித ப ப ம க ம க தா ப ம க ரி ம ச சரி ம க ரி ச ச ச ச ச ச ரி ச நி ச ச சரி ம க ரி ச ச ச ச ச ரி ப ப ப ப ப ப த ப ப த ப த ப ம ம ப ம க க க க ம ம ப ப த. அகைன் ப ப ப ப ப ப ப ப த ப த ப ம ம ப ம க க க க ம ம ப ப த. ஐயா ஒரு துன்பம் வந்து தெய்வத்திடம் போய் உரைத்தால் கை தந்து காக்கும் அல்லவா. இது பாத்தீங்கன்னா ஐயா ஓர் துன்பம் வந்து தெய்வத்திடம் போய் உரைத்தால் கை தந்து காக்கும் அல்ல வா. இதுக்கு பார்த்து பாத்தீங்கன்னா இந்த சாங்கு இந்த இடத்த இந்த லிரிக்கை வந்து நீல ஸ்டார்ட் ஆகுது. நீ நீ சாத ப ப ப நீ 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 சாத ப ப ப மக க க க ம ம ப ப த நி ச நி சா. திருப்ப அதுதான் நீ நீ சாத ப ப ப நீ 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 சாத ப ப ப மக க க க ம ம ப ப த நி ச நி சா அப்படி இருக்கு. தெய்வமே துன்பம் தந்து எங்கே சென்று போய் உரைப்போம் நல்லோர்க்கு காலம் இல்லையா. சேம் தான், சேம் நோட்ஸ் தான் அது. நீ நீ சாதா ப ப ப த நீ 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 சாதா ப ப ப மக க க க ம ம ப ப த நி ச நி சா. எல்லாமும் இங்கே உண்டு உண்மை இல்லை, நானே சொல்கின்ற வாக்கில் ஏதும் பொய்யே இல்லை. இது பாத்தீங்கன்னா சரிமாக அந்த தாயுண்டு தந்தை உண்டு பெற்றோர் இல்லே, அதை தான் மேல போட்டிருக்காரு. எல்லாமும் இங்கே உண்டு உண்மை இல்லை, நானே சொல்கின்ற வாக்கில் ஏதும் பொய்யே இல்லை. இது பாத்தீங்கன்னா சரி மாகாரி ச ச ச ச ச சரி சனி ச ச சரி மாகாரி ச ச ச ச சரி சா. திருப்பி பாத்தீங்கன்னா அது இல்லை, எண்டில் வந்து நானே சொல்கின்ற வாக்கில் ஏதும் பொய்யே இல்லை சா சா பத சானித ப மக மகதா ப மகரி மசா இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் ஃபுல்லாக ஒரு தடவை பாடிடுறேன், அப்புறம் முடிச்சுக்கலாம். So ready, one two three four. தாயுண்டு தந்தை உண்டு பெற்றோரில்லே, ஐயா ஊருண்டு உலகம் உண்டு உற்றாரில்லே. தாயுண்டு தந்தை உண்டு பெற்றோரில்லே, ஐயா ஊருண்டு உலகம் உண்டு உற்றாரில்லே. நானோர் பரதேசி ஐயையா, நல்லோர் கால் தூசி ஐயையா, எல்லோரும் என்னை தள்ள நானாக சொல்லிக் கொள்ள, தாயுண்டு தந்தை உண்டு பெற்றோரில்லே, ஐயா ஊருண்டு உலகம் உண்டு உற்றாரில்லே. பெற்றவள் பெற்றெடுத்து தெய்வத்தின் காலடியில் போட்ட கதையை சொல்லவா, உற்றவர் குற்றங்களை எந்த மேல் கட்டி வைத்து விட்ட கதையை சொல்லவா. ஐயா ஓர் துன்பம் வந்து தெய்வத்திடம் போய் உரைத்தால் நந்தன் சாரி ஐயா ஓர் துன்பம் வந்து தெய்வத்திடம் போய் உரைத்தால் கைதந்து காக்கும் அல்ல வா. தெய்வமே துன்பம் தந்தால் எங்கே சென்று போய் உரைப்போம், நல்லோர்க்கு காலம் இல்ல யா. எல்லாமும் இங்கே உண்டு உண்மை இல்லை, நானே சொல்கின்ற வாக்கில் ஏதும் பொய்யே இல்லை, நானே சொல்கின்ற வாக்கில் ஏதும் பொய்யே இல்லை. தாயுண்டு தந்தை உண்டு பெற்றோரில்லே, ஐயா ஊருண்டு உலகம் உண்டு உற்றாரில்லே. தூரத்து வச்சை கண்டு இச்சையோ பட்டதில்லை, மேலும் நான் என்ன சொல்லட்டும், யாருக்கும் பிச்சையிட பேருக்கும் செல்வம் இல்லை, நேரத்தை என்ன சொல்லட்டும். அன்னையின் பாலை உண்டு ஆரீராரோ கேட்டதில்லை, அம்மம்மா என்ன கொடுமை.
திண்ணையில் நான் வளர்ந்தும் தெருவில் தர்மம் கேட்டதில்லை, மேலும் ஏன் இந்த சீருமை? தெய்வங்கள் தந்த பிச்சை பொய்யா பொய்யா, இங்கே பொய் ஒன்றே மெய்யாச்சே ஐயா ஐயா. One more. தெய்வங்கள் தந்த பிச்சை பொய்யா பொய்யா, இங்கே பொய் ஒன்றே மெய்யாச்சே ஐயா ஐயா, இங்கே பொய் ஒன்றே மெய்யாய் போச்சே ஐயா ஐயா. தாயுண்டு தந்தை உண்டு பெற்றோரில்லே ஐயா, ஊருண்டு உலகம் உண்டு உற்றாரில்லே. நானோர் பரதேசி ஐயையா, நல்லோர் கால் தூசி ஐயையா, எல்லோரும் என்னை தள்ள நானாக சொல்லிக் கொள்ள தாயுண்டு தந்தை உண்டு பெற்றோரில்லே ஐயா, ஊருண்டு உலகம் ஒன்று உற்றாரில்லே. நன்றி, வணக்கம்.